ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவர்கள் இருவருக்கும் இந்து வழக்கப்படி திருமணம் நடைபெறுது. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களுக்கு ஒரு மகன் பிறக்கின்றான். இந்த நிலையில கணவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மனைவி மீது cruelty பேசிஸ்ல ஒரு விவாகரத்து வழக்கை வந்து தாக்கல் பண்றாப்ல. அந்த மனுவில் அவர் என்ன சொல்றாப்ல அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து என்னோட பேரண்ட்ஸோட அட்டாச்சாவே இருக்க மாட்டேங்குது, சும்மா சும்மா சண்டை போட்டுட்டே இருக்கு, நான் வேலை முடிஞ்சு வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னும், அந்த பொண்ணை வந்து தனி குடித்தனம் வைக்கணும் அப்படின்னும் என்னை ஃபோர்ஸ் பண்ணுது. நான் வந்து அப்படி செய்யலை அப்படின்னா சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு என்னை மிரட்டுது. இதனால பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கரமான மென்டல் ஸ்ட்ரெஸ் உருவாகுது. அதனால cruelty பேசிஸில் எங்களுக்கு விவாகரத்து தாங்க அப்படின்ட்டு கணவன் வந்து மனைவிக்கு எதிராக விவாகரத்து மனு தாக்கல் பண்ணுறாப்புல. இந்த பொண்ணு என்ன பண்ணிடுது, இவர் விவாகரத்து மனு தாக்கல் பண்ண உடனே கணவர் மேலேயும் மாமனார் மேலேயும் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருது. என் மாமனார் வந்து என்னை செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணாப்புல, என் கணவர் வந்து மற்ற பெண்களோட வந்து நெருக்கமாக இருக்காப்புல, ஃப்ளிட் பண்ணுறாப்புல, அவங்களோட இதாக இருக்காப்புல அப்படின்ட்டு ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருது. அதற்கு பின்னாடி அந்த பொண்ணு வந்து அதை வந்து வாபஸ் வாங்கிறது, வித்ட்ரா பண்ணிடுது. இன்னும் அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, என்னோட இன்லாஸ்லாம் வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க எங்களோட வாழ்க்கையை, இதனால வந்து எங்களுக்கு நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் வருது. ஆனால் நான் வந்து என்னுடைய மகனுடைய வாழ்க்கையை கருதி நான் வந்து சேர்ந்து வாழ தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுது. ஃபேமிலி கோர்ட் வந்து கண இந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு கணவருடைய வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சு செஞ்சிடறாங்க. கணவர் மனைவிக்கு எதிராக கூறிய குற்றச்சாட்டுகள், அலிகேஷன் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சான்றுகள் இல்லை, எவிடன்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தனி குடித்தனம் போகணும் அப்படின்னு கேட்குறது வந்து குருவாலிட்டியாக வந்து நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்ட்டு அவருடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுது. இந்த நிலைமையில அவர் என்ன பண்றாருன்னா, அந்த குடும்ப நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு எதிராக ஹைகோர்ட்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து வழக்கு தொடர்றார். மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த மனைவி வந்து மாமனாருக்கு எதிராகவும் கணவருக்கு எதிராகவும் செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பு, அது வந்து சிவியர் மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு, அது வந்து cruelty தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனைவி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அதை அதை வந்து ஏன் விட்ரா பண்ணோம் அப்படின்னா அது வந்து உண்மைதான், அதை ஏன் விட்ரா பண்ணோம் அப்படின்னா விட்ரா பண்ணாதான் அவங்க கூட சேர்ந்து வாழுவேன் அப்படின்னு கணவர் சொன்னாப்ல, அவர் சொன்ன அடிப்படையில தான் ப்ராமிஸ் பண்ணாப்ல, அந்த ப்ராமிஸ் பேஸ்ல தான் வந்து நான் வந்து விட்ரா பண்ணேன், ஆனால் அது உண்மைதான் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. ஆனால் வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, அவர் வந்து எப்போ உங்க கூட வந்து ரீயூனியன் ஆகலை ஆக மாட்டேன்னு சொல்லிட்டாரோ, நீ நீ வந்து அந்த நீ கொடுத்த கம்ப்ளைண்ட் மேலே ஃபர்தர் ஸ்டெப்ஸ் எடுத்து அதை வந்து நீ வந்து நட மேல் நடவடிக்கைக்கு நீ வந்து உட்படுத்தி இருக்கணும், அதனால வந்து இந்த வாதத்தை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீடியேஷனுக்கு அப்புறமும் சமரசம் முயற்சிக்கு பின்னாடியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நிலையில அவங்களுடைய திருமணத்தை வந்து டிசால்வ் பண்ணி விவாகரத்து கொடுத்துட்றாங்க.